Virudhunagar மாவட்டம் ராஜபாளையத்துக்கு தாங்க இன்றைக்கி வந்திருக்கோம். இங்கே வியாழக்கிழமை தோறும் ஆட்டுச்சந்தை நடைபெறும். இந்த ஊரை சுற்றி பார்த்தீங்கன்னா நூற்பாலைகள் அதிகம். அது போக வீட்டுக்கு ஒருத்தங்க ரெண்டு மூணு ஆடுகள்லாம் வளர்ப்பாங்க, சம்சாரிகள்லாம். வாங்க விலை நிலவரத்தை தெரிஞ்சுக்கலாம். அதான் ரெண்டு ஆடு ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்க, எவ்வளவு?
இரு இருபத்தோரு ரூபா.
இருபத்தி ஒன்று.
ஆமாம், மூணு சேர்த்து.
மூணு உருப்படியும் சேர்த்து. அது கடா குட்டியா பொட்டை குட்டியா?
பொட்டைக்குட்டி.
பொட்டை குட்டி. எத்தனை பல்லு ஆடு?
நாலு பல்லாடு.
நாலு பல்லு ஆடு ரெண்டுமே.
ம்.
சென்னை இருக்குங்களா?
இளைஞனை.
இளஞ்சனை ரெண்டுமே.
ம்.
இது ரேட்டு பரவாயில்லையா?
சரி, பரவாயில்ல.
இருபத்தோரு ஒவ்வொன்றும் ப பத்து பத்தாயிரம் விழுகுது. நமக்கு கடா குட்டி லாபம் தான்.
ஆ, குட்டியா.
நம்மளுக்கு எந்தூரியா?
சுட்டியா.
தொட்டிப்பட்டி.
ம்.
சரியா சரியா. நீங்கள் வியாபாரியா சம்சாரியா?
சம்சாரியா.
சம்சாரியா. சரிங்க. நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு. எவ்வளோ சொல்கிறாங்க?
இதா இது ஒரு ஒரு கிடாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் சொல்றாரு.
ஒரு கடாய் பதினஞ்சாயிரம்.
ஆமா,
எப்படி கடை கொடுப்பாரா?
பதினாலு ரூபான்னு கொடுத்துருவாரு.
பதினாயிரம் பக்ரீத்துக்கு விற்கலாம்ல?
ஆ, விற்கலாம் விற்கலாம்.
அருமையாக போகும். ஒன்று வெளிச்சி ஒன்று ஒன்று மயிலம்படியா?
மயிலம்பாடி
இது எத்தனை பல்லு? பல்லு போடல. இல்லை பல்லு போடலை.
பல்லு பல்ல
எலும்பு கறியும் சேர்ந்து பன்னெண்டு கிலோ பதிமூ பதிமூணு கிலோ குறையாதுல?
அதுல எலும்பு கறிகள் இருபது கிலோ இருக்கும்.
இருபது கிலோ வருமா?
ஆமா, இருபது தாண்டி தான் இருக்கும்.
எப்படி அந்த மதிப்பை பார்க்குறீங்க? எனக்கு தெரியல.
மதிப்பு எனக்கு தெரியல.
வியாபாரிகளுக்கு தெரியும்.
ம், இருபது இருபத்தி ரெண்டு கிலோ இருபத்தி மூணு கிலோ இருக்கும்.
ஆ, லாபம் தான் வாங்கினா.
ஆமா,
இப்போ விளாட்டங்கறியே ஆயிரம் ரூபா தான் உங்களுக்கு கிலோ. என்ன
எல்லாமே செம்பரி காட்டு கறி எல்லாமே ஆயிரம் ரூபா தான்.
ஆயிரம் ரூபா தான்.
ஆமா.
எப்படி வாங்கியிருக்கீங்க ரெண்டு குறாலு?
இந்த ரெண்டு ஒரு ஆள் வந்து பதினெட்டு ஐநூறு.
பதினெட்டு ஐநூறு.
அவங்க இருபது சொன்னாங்க.
ஆ,
நான் பதினெட்டு ஐநூறுக்கு முடித்தேன்.
ரெண்டு ஒன்று போல தரமாக இருக்கு.
ஆமாம், அது வந்து ஒன்பதாயிரம் சொன்னாங்க, ஏழு ஐநூறுக்கு முடித்தேன்.
ஒன்பதாயிரம் சொன்னா ஏழு ஐநூறுக்கு முடிச்சிருக்கீங்க.
ஆமாம், இது கோயிலுக்கு.
அருமை. கோயிலுக்கு இன்னும் எத்தனை மாதம் வளர்க்கணும் அதை?
இது ஒரு ஒரு வருஷம் வளர்ப்போம், எட்டு மாதம்.
ஒரு சரி சரி. ஏற்கனவே நம்மகிட்ட ஆடு இருக்கா?
ஆடு இருந்து கொடுத்துட்டேன்.
ஆ
ஆடு இருந்து பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, நிறைய ஆடு வச்சுருந்தேன்.
சரிதான்.
அது லாஸ்ட்டில் கொடுத்துட்டேன். இப்போ வந்து அவர் சும்மா இருக்காருன்ட்டு ஒரு ரெண்டு குட்டி பிடிச்சி விடுவோம். அகத்தி கிடக்கு தோட்டத்தில், அதனால் ரெண்டு குட்டி பிடிப்போம் அப்படின்னு இருக்கு.
ஓ, அதனால ரெண்டு குட்டி பெருசா கன்னி ஆடு வருஷத்துக்கு ரெண்டு ரெண்டு குட்டி போட்டாலும் பெருகிரும்.
இதே இது குறால் குறால் ஃபர்ஸ்ட்டில் ஒரு குட்டி தான் போடும், பிறகு ரெண்டு குட்டி போடும்.
ஆ சரிங்க. ஆ போடும்
ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா அது ஒரு லக்கை பொறுத்து.
லக்க பொறுத்து.
ஆமாம், வைக்கிற தீவனத்தை பொறுத்து எல்லாமே. ஆமாம்,
சரி, இது ரெண்டு இத்து வம்சம் கொண்ட கன்னியாடு.
கன்னியாடு இது.
ஆ ரைட்டியா.
கன்னியாடு இந்த வெயிலுக்கு தாங்கும்.
தாங்கும், நம்ம ஏரியாவுக்கு தாங்கும்.
ஆமாம் ஆமாம், அதனால.
ம். ஏ ராஜபாளையம் ஆட்டுச்சந்தையில் ரெண்டு ஆடு வாங்கியிருக்கீங்க, ரெண்டுமே காக்கடா தானே?
ரெண்டும் காக்கடா தான்.
என்ன எவ்வளோ எவ்வளோ சொன்னாங்க? எம்பிட்டுக்கு குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
பதினெட்டு ரூபா சொன்னாங்க.
பதினெட்டாயிரமா?
ஆமாம் ஆமாம்.
ரெண்டுமா? சரி சரி. நீங்கள் எவ்வளோ சொன்னீங்க?
பதம் நாங்கள் மொத்தத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கேட்டோம்.
பதினஞ்சாயிரம் கேட்டு வாங்கியாச்சு.
பதினெட்டுக்கு வாங்கியிருக்கு.
மூவாயிரம் அதிகமாக தெரியுது உங்களுக்கு.
ஆமாம்,
இப்போ எலும்பும் கறியும் சேர்ந்து இந்த ஒரு ஆடு எவ்வளோ எவ்வளோன்னு நினைக்கிய?
நீ எடை போட்டால் தான் தெரியும்.
உங்களுக்கு ஒரு மதிப்பு தெரியாதா?
மதிப்பு என்ன, பதினஞ்சு கிலோ வரும்.
அது நீங்கள் லோடு மேனா?
ஆமாம்.
வ- வ- எப்படி வளர்ப்பீங்க?
வளர்க்குறது இல்லை, கோயிலுக்கு.
கோயிலுக்கு. கோயிலுக்கா? சரி சரி.
கோயில்
அஹ் க- காய் அடிக்காத மாதிரியும் க- சாமி கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ஆ, இல்லை இப்போ காய் அடித்த கறியும் அடிக்காத கறிக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும் ஆடுகளுக்கு?
அது விசேஷம். காய் அடிக்காத கறி கொஞ்சம் விசேஷமாக தான் இருக்கும்.
வித்தியாசம் இருக்கும். கொஞ்சம் கொச்சோட அடிக்கும்னு சொல்லுவாங்களே.
கொஞ்சம் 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 அவர் அடிக்கும்.
ஆ, இது செம்பரி ஆட்டில் கொச்சோட அடிக்குமா?
செம்பிலையும் அடிக்கும், இந்த வெள்ளாட்டுலையும் அடிக்கும்.
சரி, சாப்பிட்ற நாக்குக்கு தெரியாது.
ஆமாம்,
நம்ம பேர் என்ன? நம்ம ஊர் எந்த ஊர்ண்ணே நீங்கள்?
நமக்கு தேவைப்படணும்.
தேவைப்பட்டணுமா? சரிண்ணே சரிண்ணே. எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு வாங்கி.
ஆயிரத்தி முந்நூறு. பெட்டையா கடா குட்டியாக்கா?
பொட்டைக்குட்டி தான்.
பொட்டைக்குட்டியா? என்ன பொட்டைக்குட்டி தேர்வு பண்ணியிருக்கீங்க?
பொட்டைக்குட்டி வீட்டில் மாடு இருக்கறனால சரி பால் ஊற்றி வளர்த்துக்குருவோம்.
சரி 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 சரிக்கா.
இல்லை ஒரு உதவு.
ஏக்கா இது உண்டாயிருமாக்கா நல்லா?
பால் ஊற்றணும் அப்படின்னா தண்ணி ஊற்றாம பால் ஊற்றணும்.
தண்ணி ஊற்றாம பால் ஊற்றணும். நான் தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றினேன் நினைக்கிறேன். ஊற்றாம இருந்தால் நல்லா இருக்கும்.
கட்டி பாலாவே ஊற்றி வளர்த்தோம்னா கரெக்டாக வளர்த்தரலாம். நாங்கள் ஏற்கனவே மூணு குட்டி வளர்த்த அனுபவம் இருக்கு.
சரிக்கா சரிக்கா. அதனால
வீட்டில் மாடு இருக்கிறனால சரி ஒரு குட்டி வாங்கி.
நம்மளுக்கு எந்த ஊருக்கா?
மல்லி ராமகிருஷ்ணாரம்.
மொத்தம் எத்தனை ஆடு இருக்குண்ணே இதுல?
இதில் ஏழு ஆடு இருக்குண்ணே.
ஏழு ஆடு.
ஆமாண்ணே.
எப்படிண்ணே முடிஞ்சிருக்கு?
ஆறாயிரத்தி எழுநூறுவா கரை ஒரு ஆடு முடிஞ்சிருக்குண்ணே.
ஒரு ஆடு ஆயிரத்தி ரெண்டு. இது ரொம்ப பரவாயில்லாம இருந்திருக்குண்ணே.
ஆமாண்ணே.
மொத்தமாக வாங்கினால குறைச்சி கொடுத்துருக்கீங்களோ?
ஆமாண்ணே, ஏழு ஆடு மொத்தமாக ஆனவங்க குறைச்சி கொடுத்துருக்கா. ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா குறைச்சி கொடுத்துருக்கேன் ஆட்டுக்கு.
ரெண்டாயிரம் ரூபா வச்சிருக்கு. ரொம்ப லாபம் தான்.
ஆமாம்.
என்ன ஆறு பல்லாடா?
ஆறு பல்லு நாலு பல்லு கிடக்கு. ஆறு பல்லு தான் எல்லாத்துக்கும்.
சென்னையாகவும் இருக்கும்ல.
ஆடு தனியாக, அஞ்சு ஆடு தனியாக இருக்கு.
ஒன்றா அப்படி மொத்தமாக வாங்கினா கொஞ்சம் குறைச்சிக்கலாம்.
அப்படி வரும்.
தாத்தா, ஆடு ரெண்டு க குட்டியோட வாங்கியிருக்கியா? எவ்வளோ சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கியா?
ஐயா அவன் சொன்ன சொன்னாங்க ஐயா, பத்தொம்பதாயிரம் வாங்கியிருக்கியா? பத்தொம்பதாயிரம்.
பத்தொன்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்.
இப்போ எத்தனை பல்லு ஆடு?
பல்லுல பல்லுலாம் ஆறு பல்லு தேறிடுச்சு.
ஆறு பல்லு தெரிவிச்சு. ரெண்டுமே நடு வயசு.
நடு வயசு நடு வயசு. ஆமாம்.
ஐயா ரெண்டும் கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
ரெண்டும் பொட்டை குட்டி, ஆடும் போட்டா குட்டியும் போட்டா.
சரியா சரியா. ஐயா இப்படி வாங்க லாபமா?
லாபமாக நட்டமாக வாங்கி வளர்க்குறதுக்கு வாங்கியாச்சு ஐயா.
ஆ வளர்க்கணும், ஏதாவது சாப்பிடணும், அதனால ஆ
ஆமாம், சாப்பிடல. எப்படிம்மா பத்து ரூபா கிடைக்குன்னு வாங்கியிருக்கு.
வாங்கியிருக்கு, அவ்வளோதான்.
ஆமாம்.
ஏ கன்னி ஆடு வாங்கியிருக்கியா? நம்மளுக்கு எந்த ஊரியா?
நமக்கு சொந்த ஊர் அயனாவரம்.
அயனாவரம்.
இந்த ஆடு வானம் முத்துலிங்காரம்.
முத்துலிங்காவரம்.
ஆமாம்.
சரியா சரியா. ஏ கன்னி ஆடு வாங்கி வளர்க்கறதுக்கு காரணம் என்ன?
காரணம் என்னென்னா ரெண்டு குட்டி உண்டாகும் வயசான நேரத்தில் பத்து நூறு கிடைக்குதுன்னு வாங்கியிருக்கியா.
ஆ சரி. என்ன வியாபாரியா சம்சாரியா நீங்கள்?
நான் சம்சாரியா.
சம்சாரி.
துண்டை பார்த்தீங்களா?
துண்டு பார்த்தா எப்படி? துண்டுக்கு எதுக்கு என்ன சம்மதம் இருக்கா? தெரியாம தான் கேட்க.
நான் காட்டில் வேலை செஞ்சாலும் துண்டு இல்லாமல் மேய்ஞ்சி கட்டி வேலை செய்யணும்.
ஆ அதனால
நீங்கள் வந்து வசதி இல்லைன்னா ஒரு பேண்ட் ஓட்டி வருவீங்க, நான் வேட்டி ஓட்டி வரேன்.
அப்படியா? சரிதான். சரியா சரியா.
சொல்லு, ரைட்டு தானே?
கண்டிப்பா நூற்றுக்கு நூறு உண்மை. ஐயா எதனால ஐயா சட்டை போடாம இருக்கீங்களே? இந்த வெயில் காலத்துல எப்படியோ இருக்காதா?
ஐயா எங்களுக்கு சட்டை போட மாட்டோம் ஐயா. சட்டை போடாமையே பழக்கமாக போச்சு.
சரியா சரியா.
சட்டை.
சொல்ல வாங்கியாச்சா? ஒரிஜினல் கன்னி ஆடுங்க ரெண்டுமே பியூருங்க.
அண்ணே எவ்வளோ சொன்னாங்க, எம்பிட்டுக்கு வாங்கியிருக்கீங்க?
இருபத்தஞ்சு ரூபா சொன்னா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கிருக்கு.
இருபத்தி ரெண்டாயிரம் ரெண்டும் சேர்ந்து.
ம்
ரெண்டு ஆடு தானே?
இது குறாலு, இது ஆடு.
இப்போ குறாலி ரேட்டு எவ்வளோ இருக்குது?
இது பன்னெண்டு ரூபா கணக்கு, அது பத்து ரூபா பத்து ரூபா கணக்கு.
பத்து ரூபா கணக்கு. இது என்ன அது ஆடு எத்தனை பல்லுண்ணே?
ஆறு பல்லு.
ஆறு பல்லு. குட்டி கிடையாது.
இது கிடையாது. சென செனதான்.
சென்னை விரட்டிருச்சா? சரிண்ணே சரிண்ணே. சரி, இரண்டு ஆடா மூணு வம்சமா?
ரெண்டு குட்டி வம்சம்.
சரி, என்ன ரெண்டு குட்டி வம்சம் எப்படின்னு தெரியும்?
ரெண்டு குட்டி வம்சம்னு நம்ம கேட்டு வாங்குறதா.
கேட்டு வாங்குறதா. அங்கே கன்னியாடுகளை பற்றி ஏதாவது ஒன்று சொல்லுங்கண்ணே, ஒரு ரெண்டு வார்த்தை.
வளர்ப்புக்கு நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா மேனியாக இருக்கும்.
வளர்ப்புக்கு நல்லது. சரிங்கண்ணே. ஆடு வந்து எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
பத்தாயிரம் ரூபா சொன்னாங்க.
பத்தாயிரம் சொன்னாங்க. ஆ,
ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா.
ஐநூறுவா தான் குறைஞ்சிருக்கா? எத்தனை பல்லு ஆடு?
நாலு.
நாலு பல்லு. இது ஆடு விரட்டி இருக்கா, இது சென்னையா இருக்கா?
தெரியலை,
தெரியல. சரி சரி சரி. இப்போ குட்டி இல்லாமல் வாங்கியிருக்கிய?
குட்டி இல்லாமல் வாங்கி இல்லைங்க.
நம்ம ஏற்கனவே ஆடு இருக்குங்களா? சரி. என்ன எதனால் ஒரு ஆடு ஒரு ஆடு மட்டும் வச்சிருக்கிய? அப்புறம் இன்னொரு ஆடு துணைக்கு ஆடுக்கு வேண்டாமா?
இல்லை, அதுக்கு பையன் பார்த்து வாங்கிக்கலாம்.
சரி சரி. இப்போ ஒன்று வாங்கிட்டு போயிருன்னு வாங்கியாச்சு.
அது ஒன்று
நம்மளுக்கு எந்த ஊரியா?
ராஜபாளையம் தான்.
ராஜபாளையம் தான். சரி, ஏற்கனவே ஆடு வளர்த்துருக்கீங்களா முன்ன?
இல்லை, இதுதான் புதுசு.
புதுசு. சரி, அதான் வாங்கியிருக்கிய. போர் போர் மாதிரியா வாங்கியிருக்கிய? சரியா. என்ன எப்படிக்கு வாங்கியிருக்கியா? ஆ,
பதிமூணு ஐநூறு.
பதிமூணு ஐநூறு.
ஆமாம்,
எவ்வளோ சொன்னாங்க அவங்க? எவ்வளோ சொன்னாங்க?
பதினாறு சொன்னாங்க.
பதினாறு சொன்னாங்க. வளர்ப்புக்கு தானே? ரெண்டு காய் அடிச்சதா காய் அடிக்காத?
அடிக்காது.
எல்லாம் குட்டி. மூணு மாதம் குட்டியாக இருக்குமா?
இருக்கும்.
மூணு மாதம் குட்டி இருக்கா? என்ன காய் அடிச்சு எத்தனை மாதம் அடிக்கணும்?
ஒரு
அப்படியா? கணக்கெல்லாம் கிடையாது.
ஆஸ்பத்திரியில் சிலர் வேறு வெட்டுவாங்க.
ஆ சரி, உனக்கு எந்த ஊர்? ஸ்ரீவில்லிபுத்தூர். சரிங்கண்ணே. ஆ, வளர்ப்புக்கேற்ற ரெண்டு போர் மாதிரி வாங்கியிருக்காங்க. வாங்க விலையை கேட்டு தெரிஞ்சுக்கிடலாம். எவ்வளோ சொன்னாங்க, எப்படிங்க வாங்கியிருக்கியா?
அது பதினஞ்சு ரூபாண்ணே.
பதினஞ்சு ரூபா. ரெண்டும் சேர்ந்தானே?
ஆமாம்.
காய் அடிக்கல? காய் அடிக்கல. நம்மளுக்கு எந்த ஊர்ண்ணே? சரிண்ணே. மம்சாபுரத்துலேருந்து தம்பி வந்து ரெண்டு குட்டி வாங்கியிருக்காங்க. ரெண்டு செம்பரி வெளிச்சி வாங்கியிருக்காங்க. தம்பி எவ்வளவு எவ்வளோ சொன்னாங்க?
பத்தாயிரம் ரூபா சொன்னாங்க, ஒன்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஒன்பதாயிரம் வாங்கியிருக்கீங்க. வீட்டு வளர்ப்பு தானே?
ஆமாம், வீட்டு வளர்ப்பு தான்.
நம்ம தோட்ட தோட்டத்தில் என்னனாலும் சாப்பிடுவது செம்பரி வந்து ம மற்ற ஆடுகள் மாதிரி கிடையாது.
ஆமாம், அவத்தி கொலை கத்தரிக்காய் எல்லாமே சாப்பிடும்.
ஆ சரிங்க ஐயா. அண்ணாச்சி எப்படி வாங்கினீங்க?
இருபத்தாறாயிரம் ரூபா.
இருபத்தாறாயிரம். மூணு ஆடு ஒரு குறால்.
ஒரு ரெண்டு மட்டும்.
ரெண்டு இரு ரெண்டு ஆடு மட்டும் இருபத்தாறாயிரம். அந்த வெள்ளை எதுவும் கண்ணியும்.
வெள்ளை இந்த கண்ணியம்
அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு இது
இன்னும் ரெண்டு வந்து பதினாலாயிரம் ரூபா.
பதினாலாயிரம். ஆ, சின்ன ஆடுங்க.
சின்ன ஆடு.
நம்ம எந்தூரியா?
கலங்காப்பரி.
கலங்காப்பேரி. வியாபாரியா சம்சாரியா நீங்கள்?
வியாபாரி.
சரியா சரி. அண்ணே இளங்குட்டி கடா குட்டியா பெட்டா குட்டியா?
சார் கொட்டக்குடி சார்.
பொட்டக்குட்டி எவ்வளோ வாங்கியிருக்கீங்க?
ஆயிரத்தி ஐநூறுரூவா சார்.
ஆயிரத்தி ஐநூறு.
ஆமாம் சார்.
வளர்ப்புக்கு தானே?
வளர்ப்புக்கு சார்.
நம்ம என்ன குட்டி வச்சிருக்கீங்களா?
ஆ இருக்குது சார்.
இந்த ரேட்டு பரவாயில்லையா கூடதான்றீங்களா?
கூட தான் ஆட்டுக்காண்டி வாங்கியிருக்கு.
கூடன ரேட்டு எம்பிட்டுக்குன்னா வாங்கி வாங்குறாத?
ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு வாங்கலாம்.
ஆயிரத்தி நூறு.
ஆ ஆ
நானூறு அதிகமாக வருது. சரிங்கண்ணா. என்ன எப்படின்னு சொல்றது? யாரு எவ்வளோ கேட்காங்க?
இது பன்னெண்டு பதிமூணு ரூபா சொன்னேன்.
ஏன் ஆளு கம்மிட்டு கேட்காங்க?
ஆளு பத்து ரூபாய்க்கு கேட்காங்க.
பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ரூபாய்க்குலாம் கொடுத்துடலாம்ல. எத்தனை மாதம் குட்டினே மயிலம்படி?
இது நான் மூணு மாத குட்டியாக இருக்கும்.
மூணு மாதம் குட்டி. சரிங்க. அதான் இந்த கடை எப்படிக்கு வாங்கியிருக்கியா? எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க பதிமூணு ரூபா சொன்னாங்க, நான் பத்து ஐநூறு வாங்கியிருக்கேன்.
பத்து ஐநூறு. ரேட்டு பரவாயில்லையா? கொஞ்சம் சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்? சந்தை பொதுவாக தான் இருக்குது.
கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கு.
வளர்ப்புக்கு தானே? காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
காய் அடிச்சது அடிச்சது அடிச்சது.
காய் அடிக்காது. அடிச்சது தானா? அடிச்சது நல்லா மீறி வளரும். சரியாதா? எப்படி தாத்தா வாங்கியிருக்கியா?
எட்டாயிரத்தி ஐநூறு வாங்கிருக்கு.
அவன் எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க பத்தாயிரம் சொன்னாங்க. நீர் டிவியில் ஓடுருக்கு கேட்குது.
கடா குட்டியா?
கிடாய் கிடாய்யா காய் அடிச்சதுயா.
காய் அடிச்சதா அடிக்காதா? அடிச்சது. அண்ணே ரெண்டு குட்டி வாங்கியிருக்கிய, எவ்வளோண்ணே சொன்னாங்க? எவ்வளோ எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கிய?
அண்ணே பத்து ரூபா சொன்னாங்கண்ணே, ஒம்பது ரூபாய்க்கு வாங்கினோம்ண்ணே.
ஆ ஒம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கிய.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
மயிலம்பாடி ரெண்டும். இது எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்?
இது நாலு மாதத்துக்கு.
நாலு மாதம் குட்டி இருக்கு, நல்லா காயாது.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
வீட்டு வளர்ப்பு தானே? ஏற்கனவே ஆடு வச்சிருக்கீங்களா?
ஆ வச்சுருக்கோண்ணே.
நம்மளுக்கு எந்த ஊர்ண்ணே?
அம்மா ராஜாவாளையம் தான்.
ராஜபாளையம் தான். சரிங்கண்ணே. எத்தனை ஆடு வச்சிருக்கிய?
அஞ்சு ஆடு வச்சுருக்கோண்ணே.
அஞ்சு வச்சிருக்கியா?
அஞ்சு.
சரிக்கா சரிக்கா.
ஆ
கடா எவ்வளோண்ணே சொல்றீங்க?
பதினஞ்சு ரூபா சொல்கிறோம்ண்ணே.
எவ்வளோ எப்படிண்ணா கொடுப்பியா?
பதினாலு வந்தால் கொடுத்துருவோம்ண்ணே.
பதினாலு கொடுத்துடலாம்.
ஆமாம்.
எலும்பு கறி சேர்ந்து பதினேழு கிலோ வருமா?
ஆ வரோம். பதினேழு பதினெட்டு கிலோ வரோம்.
தாராளமாக வரும். வாங்கின லாபம் தான்.
குட்டி நல்லா அழுத்தமாக இருக்குது.
காய் அடிக்கல?
காய் அடி காய் அடிச்சது.
காய் அடிச்சது.
காய் அடிச்சிருக்கு.
ஆ ரைட்ண்ணே.
ஆமாம்.
அண்ணே முடிஞ்சா அப்படி?
முடியல.
ஏ எவ்வளோ சொன்னீங்க?
ரெண்டு முப்பது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா.
எவ்வளோ கேட்காங்க? ரெண்டு காய் அடிச்சது தானே?
ஆமாம், ஒன்று காயடிச்சது, ஒன்று காயடியாது.
சரிண்ணே சரிண்ணே. இது காய் அடிச்சதுண்ணே?
ஆ, இது காயடிச்சது, அது காயடியாது.
ஆ ரெண்டுமே செங்கண்ணி.
ஆமாம், ரெண்டுமே செவலை.
எதனால் இன்னும் எதுக்கு குறைக்காங்க? நல்லா தானே போகுது, நல்லா தானே, நல்ல ரேட்டாக இருக்கு.
இப்போ நல்லா இப்போ இப்போ பொங்க ஊசம் இல்லைன்னா குறைச்சி கேட்காங்க.
அப்படியா?
ம், ஆமாம், இன்னும் பத்து இருபது நாள் வைகாசியில் தான் நல்லா விற்க விற்கணும் இப்போ.
சித்திரைக்கு நல்லா இருக்கும். வைகா வைகாசிக்கு ஆகும். சித்திரையில் ஓரளவுக்கு டல்லாக தான் இருக்குமா?
ஆமாம்,
எம்முடுக்குன்னா கொடுக்கலாம் உங்கள் ரேட்டு?
இருபத்தேழு ரூபாய் நான் கொடுத்துடலாம்.
இருபத்தி ஏழு.
ம்.
என்ன எம்முடுன்னு சொல்கிறது? ஆடு எவ்வளோ கேட்காங்க?
இது பன்னெண்டு பதிமூணு ரூபா சொன்னேன்.
ஏன் ஆளு எம்முடு கேட்காங்க?
ஆளு பத்து ரூபாய்க்கு கேட்காங்க.
பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ரூபாய்க்குலாம் கொடுத்துடலாம்ல. வாங்கியிருக்க மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்க. அவங்க எவ்வளோ சொன்னாங்க? கடா குட்டி தானே? நல்லா செங்கண்ணி. சரி, என்ன வீட்டில் இருக்க ஆடு வச்சிருக்கீங்களா? ஒரு ஆடு இருக்கு, அதுக்கு துணைக்கு விட்டு கொண்டு வர. நம்மளுக்கு எந்த ஊர்? அம்மையார்புரம். சரியா ராகுல, எவ்வளோ எத்தனை குட்டி விட்டு வந்திருக்க?
ரெண்டு குட்டி கொண்டு வந்தேன்யா.
ரெண்டு குட்டி. எவ்வளோ சொல்ற?
இது அஞ்சு ரூபா சொல்கிறேன், ஒன்றை வித்தாச்சு.
ஒன்று வித்தாச்சு. இது ஐயாயிரம் ரூபாயா? கடா குட்டியா பட்டா குட்டியா?
மொட்டை குட்டி.
எத்தனை மாதம் குட்டி?
ரெண்டு மாதம் மூணு
ஐயாயிரம் ரூபாயா? ஆனால் எவ்வளோ எப்படிண்ணா கொடுப்பீங்க?
நாலு ரூபா கொடுத்துடலாம்.
சரி சரி, பத்து இரநூறு சொல்கிறாப்புல அண்ணே.
ஆமாம்
வாங்க, பக்ரீத்துக்கு வந்து வாங்கிட்டு போங்க.
ஆமாம், மயிலம்பாடி
மயிலம்பாடி செம்பரி கிடா, அருமையான கிடா.
அவர் தான் புரோக்கர்.
ராஜபாளையம் ஆட்டு சந்தையில்.
ஆமாம்.
ராஜஸ்தான் ஆடு என்ன பண்ணுது? இந்த கன்னி குட்டி வந்து பிறந்து அஞ்சாவது நாள் ஆச்சுங்க. இது பிறப்பிடம் வந்து அயனாபுரம், ராஜபாளையம் பக்கத்தில். அங்கே மூணு ஈத்து ஆட்டில் பிறந்தது. சரி, இது ஆறு பல்லு கொண்ட ஆடா, சரி இதை விற்றுருவோன்ட்டு இது பெட்டை குட்டிங்கனால கொண்டு வந்துட்டாங்க. ஆயிரத்தி நானூறுரூவா சொல்கிறாப்புல அண்ணாச்சி. ஆனால் அயனாபுரத்துக்கார வியாபாரி குறைச்சும் கொடுப்பாப்புல ராஜபாளையம் ஆட்டு சந்தையில்.
விலை சொல்லுங்கண்ணே. நீங்களாம் விலை.
நல்லா இருக்கீங்களா? நம்ம எந்த ஊர்ண்ணே? வம்சாரமா? சரிங்கண்ணே சரிங்கண்ணே.